காவேரி ஃபேமிலி கண்டிப்பாக வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, காவேரி ஃபேமிலி வீட்டை விட்டு போயிட்டா எல்லாமே முடிஞ்சதாக ஆகிடும். ஏன்னா இவங்க பக்கத்தில் இருந்துமே அவங்களால பார்த்துக்க முடியல, பேசிக்க முடியல, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனாலுமே ஒரு சின்ன ஆறுதல், சரி விஜய்க்கு என்னென்னா காவேரி இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மன நிம்மதி இருந்தது. இப்போ வந்து காவேரி வீட்டை விட்டு போயிட்டா வேற எங்கேயோ போயிடுறாங்கன்னா கண்டிப்பாக வந்து அது ரொம்பவே கஷ்டம்தாங்க. அது விஜய்க்கா இருக்கட்டும் காவேரிக்கா இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கும். கண்டிப்பாக காவேரியோட குடும்பம் விஜய்க்கு கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஆனாங்க காவேரி பண்ணுறதும் காவேரியோட குடும்பம் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப தப்புங்க. உண்மையாகவே அப்படியே எனக்கு செம்ம கோவம் தான் வருது அவங்க மேலே. இப்போ விகா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன் இப்படி காவேரியுமே அமைதியாக இருக்காங்க, இப்படி அம்மா சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. அதே மாதிரி தாங்க சாரதா அம்மா. சாரதா அம்மா இப்படி பண்ணுறது வந்து கரெக்டே கிடையாது. சரி தாம் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ராக்ட் மூலம் ஒரு பணத்துக்காக கல்யாணம் ஆயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கோபம் இருக்குது, நியாயம்தான். அதுக்காக வந்து இப்படி அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறது சுத்தமாக கரெக்டே கிடையாதுங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இவங்களோட வாழ்க்கையை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க யோசிச்சிருக்கணும். அதுக்காக வந்து இப்படி விஜயை இப்படி அடியோட வெறுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஏன்னா இப்போ விஜய் திருந்திட்டாரு. அவர் வந்து முன்ன இருந்த விஜய் இப்பயும் இருந்தார். அந்த திமிருத்தனம், அந்த பணக்கார திமிரு, இன்னுமே அந்த ஒரு மேரேஜை கான்ட்ராக்ட் மேரேஜாக அப்படி நினச்சிருந்தா சரி, இவங்க வந்து இப்படி ஒரு முடிவெடுத்தது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவர் வந்து மனசு விட்டு எல்லாமே வந்து சொல்கிறாரு. இத்தனை தடவை ரெண்டு தடவை வந்து தேடி வந்துட்டார், காவேரி தான், காவேரி பார்க்கணும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. காவேரியை மனசார நேசிக்காமல் இருந்தால் விஜய் இப்படிலாம் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் காவேரியோட ஃபேமிலி கொஞ்சம் கூட திங்க் பண்ண மாட்றாங்கன்னு சொல்லிட்டு தெரியலை. இப்போ நடந்த விஷயங்கள், விஜய் பண்ணுற விஷயங்களை பார்த்து கூட அவங்க கொஞ்சம் மனம் மாறி இருக்கலாம். சரி, இவரும் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாரு, அப்போ வந்து நமக்கு விஜய் வந்து தப்பாக நினச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க யோசித்து பார்த்துருங்களா. இப்போ வரையுமே பார்த்தீங்கன்னா அதை பற்றி அவங்க யோசிக்கவே மாட்றாங்க. சாரதாம்மா இருக்கட்டும், குமரனாக இருக்கட்டும், யாருமே தான். ஆனால் வந்து குமரனெல்லாம் என்னங்க சொல்ல, ஆனால் குமரன் விஜய் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டு பாண்டிங்காக தான் இருந்துச்சு. ஒரு அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேருமே இருந்தாங்க. அந்தளவுக்கு ஒரு மரியாதையும் குமரன் வந்து விஜய் மேலே வச்சுருந்தாரு. அது எல்லாமே மொத்தமாக டோட்டலாக பார்த்தீங்கன்னா இப்போ இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் குமரன் வந்து இப்படிலாம் வந்து விஜய் கிட்ட நடந்து உட்காருன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா அவர் நிறையா விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு குமரன் கிட்ட. காவேரி பற்றி என்ன எப்படிலாம் அந்த ஹாஸ்பிட்டலில் சொல்லும் போதெல்லாம் வந்து குமரன் கேட்க தான் செஞ்சார். அந்த மாதிரி நான் எந்த அளவுக்கு வந்து காவேரியை வந்து காதலிக்கிறேன், என்னால் வந்து அவ இல்லாமல் இருக்கவே முடியலை, என் மனசு ஃபுல்லாக காவேரி கிட்ட தான் இருக்குது, வீட்டில் தான் இருக்குது அப்படிலாம் சொல்லியிருக்காரு. ஆனாலுமே வந்து அதை ஏன் குமரன் வந்து கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டார்? அப்படி சொன்னவர் அது எல்லாமே பொய்யா ஆகுமா, சும்மா வாயால் சொல்லியிருந்திருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் கூட பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய்க்கு சப்போர்ட்டாக இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிவீனுமே வந்து இன்னைக்கான ப்ரொமோவில் வந்து வந்துட்டார். அவரோட ஒரு ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு தெரியலை. ஆனால் வந்து அவர் அந்த இடத்துல என்ன பேசியிருக்காரு, நம்ம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி எதுவும் பேசியிருந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவ்வளோவா சரியாக வந்து தெரியலைங்க. ஏன்னா வந்து இப்போ விஜய் நம்ம விஜய்க்கும் குமரனுக்கும் ரெண்டு பேத்துக்கும் ஃபைட் சீன் போது அவங்கள வந்து சமாதானப்படுத்துகிறாப்புல தான் வந்து நம்ம நிவினை காமிச்சிருக்காங்க. நிவின் கூட வந்து நம்ம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசினா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா அன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு ஷேர் பண்ணார் நம்ம விஜய். அந்த டைமில் வந்து நிவினும் தான் இருந்தார். காவேரி எந்த அளவுக்கு லவ் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்லும்போது அதெல்லாம் கேட்டுட்டு தான் நிவின் கூட இருந்தார். அதெல்லாம் அவருமே ரீகால் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி எதனாலும் பேசினா கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. ரொம்பவே வந்து நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. இன்றைக்கான ப்ரொமோ வந்து ஒரு நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து விஜய் காவேரி கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு ப்ரொமோவாக வராது, அவங்கள சேர்க்குற மாதிரி ஒரு ப்ரொமோவாக வரும், ஒரு சந்தோஷமான ஒரு நியூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் இன்றைக்குமே பார்த்திங்கன்னா நம்ம மனசு உடையிற மாதிரி தான் போச்சு. எல்லாமே ஏதோ முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. விஜய் வந்து கஷ்டப்படுறதை பார்க்கும்போது சத்தியமாக நம்ம மனசை தாங்க முடியல. கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் நினச்சோம் தான். ஆனால் அவர் மொத்த கஷ்டமே இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பட்டுட்டாரு. இனியும் வந்து விஜய் காவேரி வந்து பிரிஞ்சிருக்கிறது வந்து அவ்வளோதாங்க. இதனால் வந்து நம்ம விஜய் மனசு ரொம்பவே பாதிக்கக்கூட அதிக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கான ப்ரொமோலாம் பார்த்தீங்கன்னா என்னதாங்க சொல்கிறது, குமரன் பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப தப்புன்னே சொல்லலாம். இப்போ கடைசியாக கூட வந்து விஜய் வந்து காவேரி கிட்ட பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்க ஃபேமிலி வந்து விட்டுருக்கலாம். ஆனாலுமே வந்து அவங்க பண்ணலை. காவேரியை பார்க்குறதுக்கும் பேசுகிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் போல் விஜய் வந்து அலோவ் பண்ணல. சரி, காவேரி வந்து கடைசியாக வந்து விஜயை பார்க்குறதுக்காக வந்து வீட்டுக்கு வராங்க. உண்மையாகவே அவங்க வந்து மனசில் வந்து என்ன நினச்சிட்டு வந்தாங்க, விஜயை பார்க்கணுன்னு வந்தாங்களா இல்லை அந்த சாவியை கொடுத்துட்டு போக மட்டும்தான் வந்தாங்களான்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஆனால் வந்து விஜய் அந்தளவு காவேரியை பார்த்ததுமே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா போன உசுறு திரும்ப வந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவர் அந்தளவுக்கு ஒரு ஹாப்பியாக இருந்தார். நம்ம அவர் ரியாக்ஷன் பார்த்தப்பே தெரிஞ்சது. காவேரி கூட ஒரு கொஞ்சம் அவங்க ஃபேஸில் ஒரு ஒரு ஃபீலிங்ஸோட அந்த ஒரு கோபம் லைட்டாக வந்து இருந்தது. இவர் நம்மளை ஏமாற்றிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து காவேரிக்குள்ளே ஒரு குழப்பம் இருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் விஜய் மட்டும்தான். விஜய் வந்து கொஞ்சமாச்சும் வந்து காவேரி கிட்ட ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்திருக்கலாம். மொத்தமாக மறைச்சனால இப்போ வந்து கஷ்டப்பட்டு இருக்காரு. சரி பரவாயில்ல, அவர் அப்போ பண்ணிட்டாரு. அதுக்காக வந்து அவர் இப்போ ரொம்பவே ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டாரு. ஆனால் வந்து காவேரி வாயிலிருந்து இந்த ஒரு வார்த்தை வரும்னு சொல்லிட்டு நம்ம யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கல. சரி, கடைசியாக வந்து விஜயை பார்த்து பேசிட்டு தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் அவங்களே வந்து விஜய் மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சாவியை கொடுத்துட்டு போக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மனசு அப்படியே சுக்குநூறாக வந்து உடஞ்சிடுது. என்னை விட்டுட்டு போகணுன்னு முடிவு பண்ணிட்டியா போ அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா அவரோட அந்த காவேரியை பார்க்குற ஒரு ரியாக்ஷனாக இருக்குது. இங்கே ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளோ மிஸ் பண்ணுறோம், மிஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணால் தான் பார்த்துக்கிறாங்க. அதுலேயே வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போவாச்சும் இந்த கடைசி நிமிஷத்துலையாச்சும் கண்டிப்பாக வந்து விஜய் காவேரி கிட்ட தன் மனசில் இருக்கிறத சொல்லியே ஆகணும். இல்லைன்னா இதுக்கடுத்து வந்து அவருக்கு வாய்ப்பே கிடைக்காது. இந்த தடவையும் அவர் சொல்கிறாரா சொல்லலையான்னு சொல்லிட்டு வந்து ஒன்று தெரியலைங்க. ஆனால் விஜய் சொல்ல மாட்டாருன்னு சொல்லிட்டு தான் இங்கே விகா ஃபேன்ஸ்க்கு வந்து தெரியுது. ஏன்னா எல்லாருமே அப்படி தான் கமெண்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இப்போயுமே வந்து விஜய் வந்து சொல்ல போகிறதில்ல தன் மனசில் இருக்கிறத காவேரி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட தாத்தா பாட்டியுமே வந்து பேசி பார்க்குறாங்க. இந்த மாதிரி நீ போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பாரு காவேரி, அப்படி அப்புறம் நீ வந்து முடிவெடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ பார்த்தீங்கன்னா எதையும் யோசிக்கிற ஒரு நிலைமையில கூட வந்து காவேரி இல்லை. ஒரு பக்கம் வந்து சாரதாமா வந்து காவேரி அந்தளவுக்கு ஒரு பயமுறுத்தி விட்டுருக்காங்க. அதனால வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தான் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் இதை பார்த்து ராகினிக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே காவேரி போகிறத பார்த்துக்கிட்டே விஜய் ரொம்ப ரொம்ப உடஞ்சி போயிடறாரு. ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. காவேரி ஃபேமிலி எல்லாருமே பார்த்தீங்கன்னா காவேரியை கூப்பிட்றாங்க. இங்கே சாரதா அம்மா வந்து காவேரி என்ன சீக்கிரம் வா கிளம்புவோம், அவ்வளோதான் டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காரில் காவேரி வந்து ஏறுறதுக்காக போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் வேகமாக வெளியே வந்து ஓடி வந்து இங்கே கீழே அப்படியே முட்டிங்கால் போட்டுக்கிட்டு காவேரியை பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கதறி கதறி அழுறாரு. காரில் ஏற போகிற கடைசி நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி காவேரி வந்து விஜயை திரும்பி பார்க்குறாங்க. இப்போ அவரோட நிலைமையை பார்த்து காவேரினால சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு மயக்கம் வந்துடுது. மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. இதனால காவேரியோட மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா பதறி போயிடுறாங்க. அச்சோ என்னாச்சு காவேரி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் காவேரியை வந்து அழைச்சிக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு வந்து உட்கார வைக்கிறாங்க. அவங்க மயக்கத்தில் தான் இருக்காங்க. எவ்வளவோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தண்ணியெலாம் தெளித்து பார்க்குறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டே தெரியலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த இடத்துக்கு விஜய் தாத்தா பாட்டி எல்லாருமே வர்றாங்க. இங்கே அந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் எல்லாருமே வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. நம்ம விஜயை காவேரி கிட்ட நெருங்க விடாமல் இங்கே ரொம்பவே துடிச்சு போயிடுறாரு விஜய். என்னாச்சு காவேரிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் தம் மடியிலேயே வந்து தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உடனே வந்து அங்கே பக்கத்தில் ஒரு வைத்தியர் பாட்டி இருக்காங்க. இருங்க நான் போயிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு போயிட்டு அந்த பாட்டியை வந்து கூப்பிட்டு வராங்க. அந்த பாட்டி காவேரி கையை பிடிச்சது பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க கர்ப்பமாக இருக்க விஷயம் வந்து தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா அது நல்ல விஷயம் தான், நீங்கள் பயப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை, இந்த பொண்ணு வந்து கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரியோட மொத்த குடும்பம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக்கில் இருக்காங்க. ஆனால் வந்து தாத்தா பாட்டிக்கு இங்கே விஜய்க்கெலாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஜய்னால இந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு கூட தெரியல. ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் கண்டிப்பாக இப்படி நடந்தால் மட்டும்தாங்க விஜய் காவேரி வந்து சேர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு குழந்தை வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இங்கே காவேரியோட அம்மா மனசுமே மாறிவிடும். சரி அவங்க ஒன்று சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவெடுக்க அதிக அதிக வாய்ப்பு இருக்குங்க. இப்போது காவேரியுமே வந்து கண் விழிச்சு பார்க்குறாங்க. இங்கே சுற்றி முற்றி எல்லாரும் இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. இங்கே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவை பார்த்து வந்து கேட்குறாங்க. இங்கே கங்கா வந்து ரொம்பவே ஷாக்கான மாதிரி தான் நிற்கிறாங்க. ஒன்றும் இல்லை, வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க. ஆனால் காவேரி பக்கத்தில் விஜய் இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு, இவங்களாம் எதுக்கு இருக்காங்க, நீங்கள் எதுக்கு என் பக்கத்தில் இருக்கீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. ஆனால் வந்து விஜய் வந்து ரொம்பவே காவேரி கிட்ட வந்து சந்தோஷமாக பேசுகிறாரு. காவேரி என்ன நடந்தது தெரியுமா, நீ அம்மாவாக போகிற, என் குழந்தை வயிற்றுல வந்து வளருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்தோஷப்பட்டு சொல்கிறாரு. இதை கேட்டு காவேரிக்குமே ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஆனாலுமே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உடனே இப்போ காவேரியை வந்து சாரதா தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறாங்க. என்னடி அவன் உன்னை கான்ட்ராக்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கான், அவன் கூட நீ வாழ்ந்திருக்கிய, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. நான் சொல்கிறத நீங்கள் தாம்மா கேட்க மாட்டேறீங்க, நாங்கள் வந்து மனசார வந்து வாழ்ந்துட்டோம், நாங்கள் அந்தளவுக்கு வந்து நேசிக்கிறோம், ஆனால் நீங்கள் எங்கே நாங்கள் சொல்கிறத வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ கிளம்பு, அவன் குழந்தைய இதுக்கப்புறம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா சொல்ல போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதுக்கப்புறம் வந்து காவேரி வந்து என்ன முடிவெடுப்பாங்க, தன்னோட குழந்தையா விஜயா இல்லை தன்னோட அம்மாக்காக வந்து குழந்தையையும் விஜயும் வந்து தூக்கி போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த ப்ரெக்னன்சின்னு வந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா காவேரியோட ஃபேமிலி மனசு கொஞ்சம் மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.